வீட்டுக்கு கலர் செலெக்ஷன் பண்ணுன்னு சொல்லியிருந்தாருங்க. சரி ரொம்ப கேட்குறாருன்னு சொல்லிட்டு நான் ஒரு கலர் சொல்லியிருந்தேன். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலர்லாம் ஆல்ரெடி வீட்டுக்கு அடிச்சாச்சு, வேறு ஏதாவது கலர் சொல்லுன்னு சொன்னார். சரின்ட்டு பேபி பிங்க்கு சொல்லியிருந்தாங்க. அவங்க கடையிலேயே வாங்கிட்டு வரும்போது பேபி பிங்க்காக வாங்கிட்டு வராமல் கலர் தனியாக ஒயிட் தனியாக வாங்கிட்டு வந்துட்டு நம்ம முன்னாடியே கலந்துக்கிட்டாங்க. ஒரே கலராக வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு கேட்டால், எதுக்குப்பா வம்பு, நீ வந்து திடீர்னு நான் இந்த கலர் சொல்லலன்னு சொல்லிடுவேன், அதனாலே நான் தனித்தனி கலராக வாங்கிட்டு வந்துட்டேன், உன் முன்னாடியே கலந்துக்கிறேன், நீ அளவு சொல்லுன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டாங்க. லைட்டாக தான் அந்த கலர் ஊற்றுனாங்க, நல்லாவே கலர் வந்துருச்சு. உடனே பெயிண்டிங்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காலையிலேருந்து நைட்டு வரலையும் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க்கு. அவர் கூட ஹெல்ப்புக்கு வந்து இன்னொரு ஆளை கூட்டிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ஒரே ஒரு ஹாலுக்கு மட்டும் பட்டி வச்சுருந்தாங்க, அதை தேய்க்க ஆரம்பிச்சிட்டாரு. சரி தனியாக தேய்க்கிறாருன்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. பெயிண்டிங் பண்ணுறவங்களாம் இந்த பழைய ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வேலை செய்வாங்களா, அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பெயிண்டிங் மட்டும் இல்லைங்க, அந்த கொத்து வேலைக்கு அதுக்கப்புறம் காட்டு வேலைக்கு போகிறவங்களாம் ரொம்ப பார்த்தா கஷ்டமாக இருக்கும். நம்ம அப்பா அம்மாவும் இப்படி தானே கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரம் நினச்சி நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். நான் எப்படி சின்ன பிள்ளையா இருக்கும் போது இதெல்லாம் பார்த்து ஃபீல் பண்ணணும், அதே மாதிரி இப்போ நான் பெற்ற பிள்ளைங்களும் எங்களை பார்த்து ரொம்ப வருத்தப்படுறாங்க.